ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், 1ஆம் தேதி ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அப்பா அம்மாவுக்கு வெட்டிங் டே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க. என்னை யாருன்னு கூட உங்களுக்கு தெரியாது, ஆனால் எங்கள் அம்மா அப்பாக்காக விஷ் பண்ண உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோவில் வந்து உங்கள் கான்சன்ட்ரேஷன் பவரை செக் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ட்விஸ்ட் வச்சுருந்தேன். அந்த ட்விஸ்ட்டுக்கும் நிறைய பேர் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. So congratulations to all the winners. இப்போ வாங்க வழக்கம் போல் வீடியோக்குள்ள போய் பட்டு பட்டுன்னு 8 டிப்பை வந்து பார்த்துடலாம். Welcome to 3 days 3 topic. சக்கரை டப்பாவை பார்த்தோன்னே என்னம்மா சக்கரையில் கிராம்பு போட போறியா அப்படின்னு தானே கேட்குறீங்க. நீங்கள் கெஸ் பண்ணது பாதி கரெக்டே, ஆனால் பாதி தப்பு. எப்போதுமே ஒரே மாதிரியே இருக்கக்கூடாது இல்லையா? அதனால டிஃப்ரெண்ட்டாக வந்து யோசிச்சிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, சக்கரை டப்பாக்குள்ளே கிராம்பு போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த மளிகை ஜாமான்லாம் வாங்குவோம்ல, அந்த கவர் இந்த மாதிரி எடுத்துட்டு ஜஸ்ட் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டு இப்போ அந்த கவருக்குள்ளே அந்த கிராம்பை வந்து போட்டுருங்க. போட்டு முடிச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு அந்த மூடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மூடியோட உள் பக்கமாக அந்த மாதிரி செல்லோ டேப் போட்டு ஒட்டிட்டீங்க அப்படின்னா நமக்கு சிம்பிளாக வந்துட்டு ரெடி ஆகிடும். இது எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா, காஃபி போட சக்கரை எடுத்தால் ஒரு கிராம்பு வந்து காஃபியில் உழுது, பாயாசத்துக்கு போடலான்னா பாயாசத்தில் உழுது. எதுக்கு அது வேலையை நம்ம டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இது மாதிரி ஒட்டிட்டீங்க அப்படின்னா அது வேலையை அது பார்க்கும், நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம். எறும்பு அந்த பக்கமே வராது. ட்ரை பண்ணி பாருங்க. டிப் நம்பர் 2. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்துடலாமா? பெண் குழந்தைங்க வீட்டில் இருந்தாவே அவங்கள அழகுபடுத்தி பார்க்கறதுக்கே நமக்கு தனியாக நேரம் வேணும். அந்த மாதிரி ஒரு சூப்பரான டிப் தான் பார்க்க போகிறோம். சாதா பேண்ட் எதுக்கு உங்கள் குழந்தைங்களுக்குலாம் போட்டுட்டு அதை இன்னும் கொஞ்சம் சூப்பராக போடலாமா? இந்த மாதிரி பேண்ட் எடுத்துக்கோங்க. அப்புறம் சாட்டன் ரிப்பன் இருக்குல்ல, என்ன கலர் வேணாலும் நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். எடுத்துட்டு ஜஸ்ட் அந்த போலாம் கட்டுவோம்ல, அந்த மாதிரி வந்து கட்டிக்கோங்க. சப்போஸ் சாட்டன் ரிப்பன் இல்லை அப்படின்னா உங்கள் குழந்தைங்களோட பழைய ட்ரெஸ்லாம் இருந்துச்சுன்னா அந்த பின்னாடி அதை முடிச்சு போட்டு கட்டுவாங்கல்ல, அதில் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக கூட நீங்கள் வந்துட்டு கட் பண்ணி செஞ்சு கொடுக்கலாம். பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். நினச்சி பாருங்கள், உங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு ரெட்டை குடுமி போட்டுட்டு அதில் அந்த போவை தூக்கி மண்டை மேலே அப்படியே உட்கார வச்சுட்டு உங்கள் குழந்தைங்கள பார்த்தீங்க அப்படின்னா அப்படி தெய்வீக கலையாக இருக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். இன்றைக்கி என்னோட டெமோ பீஸ் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டதுனால நான் வந்து இன்றைக்கி என் கையவே டெமோ பீஸாக செஞ்சு காமிச்சிருக்கேன். ஸோ பாருங்கள், இந்த அளவுக்கு க்யூட்டாக இருக்கும். கைக்கே இவ்வளோ அழகாக இருக்குன்னா நம்ம குழந்தைங்களுக்கு போட்டு பார்த்தா எவ்வளோ அழகாக இருக்கும், நினச்சி பாருங்கள். டிப் நம்பர் 3. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? இந்த டிப்பை வந்துட்டு ஏற்கனவே நான் வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனால் இது வந்து இன்னொரு மாடல். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஊசியில் நூல் கோக்கிறது எப்படி அப்படின்னு தான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் நூல் எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி ஒரு பேப்பரில் வச்சுட்டு இந்த மாதிரி மடிச்சுட்டு நல்லா வந்து ஷார்ப்பான எட்ஜஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இப்போ அந்த ஷார்ப்பான எட்ஜஸ் எடுத்து அந்த ஊசியில் விட்டுட்டு நூலை இழுத்தீங்க அப்படின்னா ஈஸியாக வந்து நூல் கோத்துடலாம். போன வீடியோவில் இதே மாதிரி ஒரு டிப் வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதை பார்த்துட்டு மும்பையிலேருந்து ஒரு அம்மா வந்து எனக்காக கால் பண்ணிவிட்டு, அவங்களுக்கு வந்து 75 வயசு, அந்த அளவுக்கு என்னை ப்ளஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்கக்கிட்ட பேசினதில் எனக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. Thank you so மச்மா. டிப் நம்பர் 4. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்துடலாமா? இந்த மாதிரி ஒரு மூங்கில் குச்சி ஒரு 5-6 எடுத்துக்கோங்க. இந்த மூங்கில் குச்சி சப்போஸ் உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து பழைய விளக்கமாரை தூக்கி போடுறதுக்கு முன்னாடி அந்த விளக்கமாரை வந்துட்டு நான் ஆராய்ச்சிகள்லாம் பண்ணீங்க அப்படின்னா அதில் வந்துட்டு அழகாக உருண்டை உருண்டையாக நிறைய குச்சிகள் கிடைக்கும். அந்த குச்சியை கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அது வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது மாதிரி 6 குச்சி ஒரே அளவில் வந்து கட் பண்ணணும். ஃபஸ்ட்டு கத்தியை தான் வச்சு பில்டப் பண்ணேன். அதுக்கப்புறம் எதுக்கு தன் கையை தனக்கு உதவி அப்படின்ற மாதிரி கையை வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து பிச்சு எடுத்துட்டேன். இப்போ 6 ஸ்டிக் வந்து ஒரே அளவில் பண்ணி வச்சிட்டோமா. இப்போ அதை எப்படி அரேஞ்ச் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு A square B square மாதிரி ஒரு ட்ரையாங்கிள் வந்துட்டு ரெடி பண்ணிக்கோங்க. ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இதுக்கு நம்ம பித்தாகரஸ் கால்குலேஷன்லாம் தேவையில்லை, நார்மலாக ஒரு ட்ரையாங்கிள் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மேலே அந்த மாதிரி ஒரு பிரமிடு வந்து கட்டிக்க போகிறோம். இப்போ அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா க்ளூகன் அப்ளை பண்ணி ஒட்டிக்கோங்க. ஃபெவிஸ்டிக் இருந்துச்சு அப்படின்னா இன்னும் ஈஸி தான். நீங்கள் வந்துட்டு ஃபெவிக்விக் யூஸ் பண்ணி ஒட்டிக்கோங்க, ஃபெவிஸ்டிக் இல்லை.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒட்டி முடிச்சிட்டிங்களா, அப்புறம் உங்கள் வீட்டில் இருக்க கிளாஸ் கண்டெய்னர் எது வேணாலும் நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ என்கிட்ட அவைலபிளாக இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அந்த காலியாக போன பெயிண்ட் டப்பா. அந்த டப்பாவை எடுத்துகிட்டு ஜஸ்ட் அது மேலே வந்து கிணறுல எப்படி தண்ணி கட்டியாக இழுப்போம்ல அதே மாதிரியே வந்து கட்டிட்டு அதில் கொஞ்சமாக வந்து தண்ணியை ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அதில் இந்த மாதிரி நேச்சுரல் பிளான்ட்ஸ் வந்து போட்டுட்டிங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். இதில் நீங்கள் ஷெல்ஃபாக கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது குட்டி புத்தர் வச்சுருந்தீங்க அப்படின்னா புத்தர் வச்சுக்கலாம். அப்புறம் ஏதாவது விளக்கேற்றி வைக்கணும் அப்படின்னா அந்த லைட்டுக்கு கீழே அந்த பிளான்ட்டுக்கு கீழே விளக்கேற்றி வச்சிங்க அப்படின்னா நைட்டில் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக ரம்மியமான காட்சியாக இருக்கும். அப்படி அப்படியே லைட்டாக காற்றுல அப்படியே ஊஞ்சல் ஆடிக்கிட்டே அந்த லைட்டு வெளிச்சத்தோட பார்க்குறதுக்கு அமேசிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது டிப் நம்பர் 5. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்துடலாமா? இந்த மாதிரி நம்ம வந்து கிராசரிஸ்லாம் வாங்கிட்டு அது வந்து பாதி தீந்துரும், கொஞ்சோண்டு மட்டும் இருக்கும் அந்த கவரில். அந்த கொஞ்சத்தை வந்து எப்படி கவர் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். இந்த மாதிரி அழகாக வந்துட்டு இந்த கட்டிங் வந்து போட்டுக்கோங்க. எப்படி சுடிதார் டாப்பு பனியன் மாதிரிலாம் கட் பண்ணுவோம்ல அதே மாதிரியே கட் பண்ணிவிட்டு இப்போ அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு நார்மலாக வந்துட்டு நாட் போட்டு வச்சுட்டிங்க அப்படின்னா எப்படி ரப்பர் பேண்டு தேவையில்ல, கிளிப்பு தேவையில்ல, அது தேவையில்ல, இது தேவையில்ல, எதுவுமே தேவையில்ல. அந்த கவரை வச்சே நம்ம வந்துட்டு முடிச்சு போட்டு வச்சுக்கலாம். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 6. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்த்தலாமா? இந்த மாதிரி வந்துட்டு நம்ம வந்து நிறைய டிஷ்ஷஸ் வந்துட்டு நம்ம வாழ்க்கையில் வந்து செஞ்சுட்டு தான் இருக்கோம் தினமும். அதை வடிகட்டுறது அப்படின்றது ஒரு சவாலான விஷயம் தான். இப்போ வந்து நீங்கள் பாஸ்தா வேக வைக்கிறீங்க, இல்லை அந்த மாதிரி கொண்டக்கடலை வேக வைக்கிறீங்க, கொண்டக்கடலை ஊற வைக்கிறீங்க, இன்னும் என்னென்னலாம் வடிக்கணுமோ அந்த மாதிரிலாம் வடிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஸ்ட்ரெயினரை வந்து இந்த மாதிரி பிடிச்சி அப்புறம் அதில் வந்து ஊற்றாமல் அந்த ஸ்ட்ரெயினரை தூக்கி அந்த டப்பா மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் வடிச்சிங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். இது எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா சப்போஸ் நம்ம வந்து ஸ்ட்ரெயினரை விட ஜாஸ்தியாக இப்போ ஸ்ட்ரெயினர் வந்து 1/4 கிலோ தான் பிடிக்குது அப்படின்னா 1 கிலோ வந்து பாஸ்தா நம்ம வந்து வேக வச்சு வடிகட்டுறோம் அப்படின்னா அது அதுக்குள்ளே பத்தாதுல்ல. அதுக்கு தான் இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 7. இந்த டிப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மணி சேவிங் டிப் அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குழந்தைங்களோட டயப்பர் இருக்குது பார்த்தீங்களா, அது இருந்துச்சு அப்படின்னா அதில் கூட ட்ரை பண்ணலாம். இல்லை இந்த மாதிரி நார்மல் பேட் இருந்துச்சுன்னா பேட்லேயும் ட்ரை பண்ணலாம். இப்போ அந்த பேட் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து ஜஸ்ட் இந்த மாதிரி சின்ன பீஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த கார்னர்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு ரிமூவ் பண்ணிவிடுங்க. ரிமூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்தது அதை அப்படியே எடுத்து ஓரமாக தூக்கி வச்சுட்டு ஒரு இன்விடேஷன் கார்டு எடுத்துக்கோங்க. இன்விடேஷன் கார்டில் இந்த மாதிரி டிசைனாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் அந்த கார்டை இந்த மாதிரி ஃபஸ்ட்டு மடிச்சுட்டு அப்புறம் இன்னும் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு எக்ஸஸ் இருக்கிறத கட் பண்ணிடலாம். இப்போ அந்த மேல் சைடு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சிங் மிஷின் வச்சு இந்த மாதிரி சக்கு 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 சக்குன்னு எத்தனை ஓட்டை உங்களால் போட முடியுமோ அத்தனை ஓட்டை வந்து போட்டுக்கோங்க. இதை நீங்கள் பார்த்தோன்னே கெஸ் பண்ணியிருப்பீங்க இந்த ஸ்டேஜில் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வந்துட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிக்கோங்க. பேக் சைடு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இப்போ இந்த மாதிரி தான் லாஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா பேடை, அந்த ஸ்டிக்கரை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த ஒரு சைடில் வந்து இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. ஒட்டி விட்டினதுக்கு அப்புறமா உங்கள் வீட்டில் என்ன பர்ஃப்யூம் இருக்கோ அந்த பர்ஃப்யூமை ஜஸ்ட் அது மேலே வந்துட்டு ஒரு 10 ஸ்ப்ரே டு 11 தடவை வந்துட்டு 11 டைம்ஸ் வந்து ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரே பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா நம்மளோட ஹோம் மேட் ரூம் ஃப்ரெஷ்னர் இல்லை ஃப்ராக்ரன்ஸ் வந்துட்டு ரெடி ஆகிடும். இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஈரப்பதத்தை எல்லாம் அப்படியே அப்சர்வ் பண்ணி வச்சுக்கிறதுனால இது வந்து 15 டேஸ் வரைக்கும் லாங் லாஸ்டிங்காக இருக்கும். நம்ம எப்படி கடையில் வாங்குற அந்த ரூம் ஃப்ரெஷ்னர் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் இருக்கும். இப்போ அந்த ரெண்டு அட்டையும் சேர்த்து இந்த மாதிரி பஞ்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச த்ரெட் அந்த மாதிரி மாட்டிக்கோங்க. மாட்டிட்டு நம்ம எப்போ எல்லா பாத்ரூம்லேயும் பேருக்கு ஷவர்னு இருக்கும், ஆனால் ஷவர் யூஸ் பண்ணாமல் ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அதில் மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா போதும், ரொம்ப சூப்பராக வந்துட்டு ஆக்ட் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். மாதம் மாதம் இதுக்காக தனியாக செலவு பண்ணணும் அப்படின்னு எந்த அவசியமே கிடையாது. டிப் நம்பர் 8. அடுத்த டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாமா? சேம் அதே மாதிரி தான். அந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கண்டெய்னரோ இல்லை ஏதோ ஒரு ஸ்வீட் பாக்ஸோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த பேடு எக்ஸஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை திருப்பி பாதியை வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்டிக்கரை ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த இதில் வந்துட்டு ஃபுல்லாக வந்து ஒட்டிடுங்க. ஒட்டி முடிச்சதுக்கப்புறமா உங்ககிட்ட இருக்கிற கம்ஃபர்ட் இருந்துச்சுனாலும் ஓகே, இல்லை எந்த பிராண்ட் ஷாம்பாக இருந்தாலும் ஓகே, அதில் வந்துட்டு இந்த மாதிரி ஃபுல்லாக வந்துட்டு ஃபில் பண்ணிவிடுங்க. ஃபில் பண்ணிவிட்டு பேக்கிங் சோடா வேணும் அப்படின்னா நீங்கள் பேக்கிங் சோடா கூட உள்ளே வந்து ஆட் பண்ணிக்கலாம், ஷாம்பு கூட. இப்போ ஆட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் மேலே ஹோல்ஸில் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி ஹோல்ஸ் வந்து போட்டுட்டீங்க அப்படின்னா இதுவுமே நம்மளோட ரூம் ஃப்ரெஷ்னராக யூஸ் பண்ணிக்கலாம். சிங்க்குக்கு கீழே, அதுக்கப்புறம் வந்துட்டு பாத்ரூமில் வச்சுட்டோம் அப்படின்னா it's smelling good அப்படின்ற மாதிரி ஒரு மைல்டான ஃப்ளேவர் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 9. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாமா? இந்த லெகின்ஸ்லாம் வாங்கணும் அப்படின்னா அந்த மாதிரி ஒரு கவர் கொடுப்பாங்க, அதை தூக்கி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி எக்ஸஸாக இருக்கிற அந்த பாலித்தீன் கவர் எல்லாத்தையுமே போட்டு அழகாக வந்து ஒரு குக்கி இருக்கும், அதை வந்து நீங்கள் அப்படியே ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். கதவுக்கு பின்னாடி, அதுக்கப்புறம் அந்த மாதிரி பீரோவில் இருந்துச்சு அப்படின்னா பீரோவில், ஜன்னலில், அப்படி எங்கே வேணாலும் நீங்கள் வந்து ஹேங் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த 9 டிப் எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் மீட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்மளோட கஸ்டமைஸ்டு லேபிள், பென்சில், பிரேஸ்லெட் எல்லாத்தோட அப்டேட்ஸ் பார்த்துடலாமா? நம்ம கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமைஸ்டு லேபிள்ஸ், அதுக்கப்புறம் லோகோ, அதுக்கப்புறம் ஒரு சிஸ்டர் பார்த்தீங்க அப்படின்னா நேம் மட்டும் சொல்லி கேட்டிருந்தாங்க, நேம் ஸ்டிக்கர்ஸ். அதே மாதிரி வந்துட்டு லேபிள்ஸும் நிறைய பேர் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. கஸ்டமைஸ்டு பென்சிலில் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்களோட பேர், ஸ்கூல் நேமும் ஆட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் எந்த தீமில் வேணுமோ அந்த தீமில் வந்து பென்சில் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அகாடமிக் இயர் 2025 2026 ஃப்ரெஷ்ஷாக புதுசாக வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். எல்லாருக்குமே all the best. Thanks for வாட்சிங்.